ச்சே, இருந்தாலும் நகைக்கடைக்காரரு இப்படி ஒரு பேக்கை மட்டும் தந்து முடிச்சு விட்டாரே.
ஏன் சின்ன பொண்ணு, பேக் நல்லா தானே இருக்கு?
என்னக்கா நீங்கள் அஞ்சு பவுனுக்கு உருப்படி வாங்கியிருக்கோம்ல, ஒரு நாலஞ்சு ஹேண்ட்பேக்கு ரெண்டு மூணு பர்சனு எல்லாம் தராண்டாமா?
ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் சின்ன பொண்ணு. அதான் இந்த ஒரு பெரிய பேக் தந்திருக்காவ. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு டூர் போகணும்னா இந்த பேக்கை கொண்டு போயிடலாம். மாதிரி ரெண்டு மூணு பர்சன் தந்திருக்காவல்ல, உனக்கு ஒரு பர்சன் நீ கேட்டு வாங்கியிருக்க, அதுவும் அந்த பேக்குள்ள கிடக்கு. அதானே, இதுக்கு மேல நீ என்ன தரணும்னு ஆசைப்படுக? டீ காஃபி ஜூஸ்னு எல்லாம் தந்திருக்காவ.
ம் ம் வேற கடையில எல்லாம் போனால் இந்த மாதிரி பேகு ஒரு நாலு பேக்கை நான் வாங்கிட்டு தான் வந்திருப்பேன். இவர்கிட்ட கேட்க கேட்க தரவே இல்லையே.
பேக்ல என்ன இருக்கு சின்ன பொண்ணு? நினைச்சா ரெண்டு மூணு பேக்கை வாங்கிக்க வேண்டியதான்.
இருந்தாலும் ஃப்ரீ கிஃப்ட் வரும்போது அது ஒரு சந்தோஷம்.
சரி வாங்க, நான் இங்கே ஒரு கடை இருக்கலாம், வாங்க. ஏதாச்சும் ஜூஸ் ஏதாவது குடிக்கணும்னா குடிச்சிட்டு மாதிரி மத்தியானத்துக்குள்ள சாப்பாடே வாங்கிட்டு போவோம். லட்சுமி, மத்தியானத்துக்குள்ள சாப்பாடு நான் வாங்கிக்கிறேன். இருக்கட்டுக்கா, எனக்காக தானே நீங்க வெளியே வந்தீங்க. நானே எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி தரேன்.
லட்சுமிக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு செலவு அதிகமாயாச்சு. இனி எங்கள் வீட்டில் ரெண்டு பேர், எங்கள் அத்தை வந்திருப்பாவ, இங்கே ராணி அக்கா வீட்டில் நாலு பேர், மாதிரி ஜனனி ராமுக்கும் வாங்கணும்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆமா, அவங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போகணும். ஜனனி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு ஒன்றும் சமையல் பண்ணலைன்னு காலையில கூப்பிட்டப்ப சொன்னா. அதனால மத்தியானம் சாப்பாடு நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அப்படியே அப்ப செயின் எடுக்க போற விஷயம் அவகிட்ட சொல்லிட்டீங்களா? இல்ல இல்ல, அதை சொல்லல, வேலை விஷயமா வெளியே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆ சரி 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 வாங்க, நான் ஹோட்டலுக்கு போவோம். அங்கே போயிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு சாப்பாடு ஆர்டர் கொடுப்போம்.
எங்கள் மாமியார் வேற வந்திருக்கும். வீட்டில் என்ன பாடோ ஒன்றும் தெரியல. நைட்டு கோலம்லாம் விடணும்லாக்கா?
ஆமா, அது வேற ஒரு பெரிய ஜுவாலி இருக்கு. அக்கா போகும்போது அப்படியே ஜனனி வீட்டுக்கும் போயிட்டு போவோம். ஆ சரி லட்சுமி. ஏங்க இந்தாங்க டீ.
ஆ வா செல்வி, இதுல இரு.
ஏங்க உள்ள ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
இரு செல்வி, எவ்வளவு நாளாச்சு நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருந்து பேசி. நம்ம இப்படி இருந்து காஃபி குடிச்சிட்டே பேசி எவ்வளவு நாளாச்சு பாத்தியா?
ஆமாங்க, என்ன செய்துக்கு வேலை வேலைன்னு ஓட வேண்டியதா இருக்கு. பிள்ளைங்கெல்லாம் வளர்ந்துட்டே வரவல்ல.
ஆமா, மிந்தி நம்ம பழைய வீட்டுல இருக்கும்போது டெய்லி நம்ம ஒரு பத்து நிமிஷம் நாள் இருந்து பேசுவோம். இப்போல்லாம் நானும் எப்ப பாரு வேலை வேலைன்னு வெளியே போயிருக்கேன். நீ இங்கேயே பிள்ளைங்கள பார்த்துட்டு இப்படியே இருப்போம். நமக்கு இருந்து பேசுறதுக்கான நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் டெய்லி இருந்து பேசினாதான் நல்லா இருக்கும்.
ஆமாங்க, கல்யாணமான புதுசுல நம்ம அப்படிதானே சொல்லுவோம்.
ஆமா, அப்ப சொல்லதான் நான் இப்போ சொல்லிக்கேன். என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃபுமா இருந்தாலும் டெய்லி ஒரு பத்து நிமிஷம் இருந்து என்ன அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம், அடுத்தது என்ன பண்ணலாம் எல்லாம் பத்தி இருந்து பொறுமையா பேசினாதான் அந்த வாழ்க்கையே நல்லா இருக்கு. இது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது இல்ல, எப்ப பார்த்தாலும் போனேன்னு வண்டிக்கிட்டு என்னத்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கிடக்காங்களோ எல்லாரும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதே கிடையாது இப்பெல்லாம். எப்ப பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. மிந்தியெல்லாம் ஃபோன் இல்லாம இருந்தப்ப இவ்வளோ நல்லா இருந்துச்சு பத்தியாங்க.
ஆமா செல்வி.
ஏங்க அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னைக்கு நம்ம ராமுக்கு ஜனனிக்கு பொங்கல் படி கொடுக்க போறோம்.
பொங்கல் படி கொடுக்க போறீங்களா? அதுக்கு உங்க அக்கா பேச மாட்டாங்களா?
அவ பேச மாட்டாங்க. நான் எங்க அம்மா எங்க அக்கா நாங்க மூணு பேரும் சேர்ந்து தான் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நேற்றே சாயந்தரம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இனி இன்னைக்கு ஒரு மூணு மணி போல கொண்டு போய் கொடுத்துட்டு ஜனனியை அங்கே விட்டுட்டு வரணும்.
அப்படியா? சந்தோஷம், நல்ல விஷயம். அந்த பிள்ளைங்க தனியாவே இருக்கும். அங்க என்ன எல்லாரும் கூட சேர்ந்து எடுத்து சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, லட்சுமி அக்கா அங்கதான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காவ. என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. இந்த வீடு நல்லா தான் இருக்கு. பேசாம ரெண்டு பேரும் இங்கே இருந்துட்டு போய் வந்து இருந்தா நல்லதுதான். ராம ஏதாவது வெளியூருக்கு வேலைக்கு திரும்பி போறதா இருந்தா ஜனனியை கொண்டு போய் அங்கே விட்டு போனா நல்லது.
ஆமா, அந்த பிள்ளையும் நல்லா வசதியா வளர்ந்ததுலாம் அந்த வீடு அவளுக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியல.
ஆமாங்க, ஆனா ஜனனி இருக்கால இப்ப நல்லா மாறிட்டா பாத்துக்க.
ஆமா, மாறிதான் ஆகணும். அவளே வந்து சூஸ் பண்ண வாழ்க்கை தானே. அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி மாறவும் செய்யணும், ஆஹ் எல்லாத்துக்கும் அனுசரிச்சு போகவும் செய்யணும். சரி, பிள்ளைங்க எல்லாம் எங்க?
அண்ணா உள்ள கிடந்து ஒருத்தன் டிவியை பார்த்துட்டு கிடக்கான். அண்ணா அவ ஏதோ படம் வரைய அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள கிடக்கா.
நேற்று பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் நல்லா எடுத்து கொடுத்தியா?
ஆமா ஆமா, அவளுக்கு கேட்ட ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்தேன். அவன் எனக்கு பைசாவா தான் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் வாங்குவேன் அப்படின்னா அப்படின்னு பைசா கொடுத்து விட்டாச்சு.
என்ன செல்வி இது? அவன் பைசாவை கேட்டதோடி தூக்கி கொடுத்துட வேண்டியதா? வளரக்கூடிய பையன் பத்தாம் கிளாஸ் தான் படிக்கான். அவனுக்கு இப்படி பைசாவெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்காத. உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? பிள்ளைங்க கையில பைசாவை கொடுத்து வளர்த்தக்கூடாது. நம்ம என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுக்கணும். நம்ம கிட்ட கேட்ட அவங்க வாங்குற மாதிரி இருக்கணும். பைசாவெல்லாம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணுமோ அதை அவங்க வாங்கிக்குவாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பெற்றவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, கொடுத்த பைசாவை என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் கேட்கணும்.
எங்க என் பையனை பத்தி எனக்கு தெரியுங்க, அவன் நல்ல பையனாட்டம் தான் வளருவான்.
ஆமா ஆமா, பைசாவை தூக்கி கொடுத்துட்டே இரு. அவன் என்ன பண்ணா யாரை பண்ணா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எதையும் விசாரிக்காத. என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே அவன் பேசுறது கிடையாது.
ஆமா, என்னத்துக்கு எடுத்தாலும் இப்படி சல்லு சல்லுன்னு விழுந்தா அவன் எப்படி வந்து உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்து பேசுவான்?
பின்ன யாராவது ஒருத்தர் மேல பயம் இருக்கணும்ல, அப்பதான் தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிக்குவாங்க.
பயம் இருக்கக்கூடாதுங்க, நம்ம மேல பாசம் இருக்கணும். அப்பதான் தப்பு பண்றதுக்கு முன்னாடி ஐயோ எங்க அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்களே, நான் இப்படிலாம் தப்பு பண்ணா அவங்க எவ்வளவு வருத்தப்படுவாங்க அப்படின்னு ஒரு இது வரும். அது எப்படி பிள்ளைங்க கிட்ட இருந்து பேசினா தெரியும் அவங்க என்ன ஏதுன்னு. இது பேசுறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கெல்லாம் நம்ம வீட்டில் ராத்திரியான வட்டமாக இருந்து சேர்ந்துருந்து சாப்பிடுவோம். அப்போ பிள்ளைங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடலாம். அந்த பையன் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம எப்பதான் இப்படி ஒன்றா இருந்து சாப்பிட்றது எல்லாம் பண்றது? அவனுக்கு சாப்பாடை வச்சு கொடுத்தா நீங்க இருந்தா அவன் தட்டையும் தூக்கிட்டு உள்ள போயிடுவான். அவன் அடுப்படியிலேயே என் கூடயே இருந்து சாப்பிடுவா. நீங்க பார்த்தா ஒரு வாரமா இருந்து டிவி பார்த்துட்டு இருப்பீங்க.
சரி சரி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்ம வீட்டில் இனி என்னைக்கு ராத்திரி எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடணும். இந்த சாப்பிடும்போது டிவியை பார்க்கறது, போனை பார்க்கறது இல்லை, இதெல்லாம் இனிமே வச்சுக்க கூடாது.
அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம், நீங்களும் பண்ணாலும் சரிதான். ராணியக்கா வாங்க, சின்ன பொண்ணு உள்ள வாங்க.
பாத்தியா ராணியக்கா, மகன் வீட்டுக்கு போறேன்னோடி என்ன ஃபாஸ்ட்டாக ஓடுவே.
வா சின்ன பொண்ணு உள்ள போலாம்.
அத்தே, ராணி சித்தி, சின்ன பொண்ணக்கா வாங்க. ஆ வாரம்மா. ராம் இருக்கானா? ஆமா அத்தே, உள்ளதா இருக்காங்க, வாங்க. ஆ சரி சரி, வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
ஏன் அம்மா என்ன கவனிப்பு?
அப்புறம் எல்லாரும் எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
யாரு ஃபர்ஸ்ட் டைமா? ஏன் இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையோ?
இல்ல, அவங்க இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் தானே வந்திருக்கீங்க, அதனால தான். <laughs> லட்சுமி உக்காரு. என்னத்தே கையில பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க, எங்கேயாவது போக போறீங்களோ?
ஜனனி, அது ஒரு சர்ப்ரைஸு, நாளைக்கு தெரியும்.
சர்ப்ரைஸா? ஆமாம்மா, நாளைக்கு சொல்லுங்க. நீ போய் ராம கூப்பிட்டு வா. ஆ சரி சரி, இருந்துக்கோங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? வேண்டாம்மா, சாப்பாடு வாங்கியிருக்கோம்ல, மத்தியானமாயிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடணும். உனக்கும் சாப்பாடை தந்துட்டு அப்படியே பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் பசியா இருக்கும். இப்போ காஃபியெல்லாம் குடிச்சா அப்புறம் சாப்பிட முடியாது. வீட்டுக்கு போய் நிறைய வேலை இருக்கலாம். அப்படியா? அப்படி இருங்க, நான் உங்க எல்லாருக்கும் குடிக்க தண்ணியாவது எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா, நீ ராம வர சொல்லு. ஆ சரி சித்தி. பரவாயில்ல, ஜனனி நல்லா பொறுப்பாயிட்டா. எங்க
ஆ என்னம்மா?
எங்க வாங்க, சர்ப்ரைஸ் ரெடி ஆயிட்டு.
சர்ப்ரைஸும் ரெடி ஆயிட்டா?
ஆமா, ஏன் வாங்க சீக்கிரம்.
ஜனனி, சமையல் பண்ணுகின்ற பேர்ல இன்னைக்கு ஏதாச்சும் செஞ்சு வச்சிருக்கியா? அதுதான் சர்ப்ரைஸ்னு கூப்பிடுங்க என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க வாங்க ஃபர்ஸ்ட்.
சரி, அந்த சர்ப்ரைஸை இங்கேயே எடுத்துட்டு வாயேன். இறங்கி நடந்து அங்க வரைக்கும் வரணும்.
எங்க அதெல்லாம் என்னால் தூக்கிட்டு வர முடியாது.
தூக்கிட்டு வர முடியாதா? அப்படி என்னதான் செஞ்சு வச்சிருக்க?
நீங்க ஹாலுக்கு வாங்க.
சரி, விட மாட்டேன், இரு வரேன்.
சரி, கண்ணை மூடுங்க.
ஏ லூசு, கண்ணை மூடிட்டு எப்படி அங்க வரைக்கும் நடந்து வருவேன்?
கண்ணை மூடுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
கண்ணை மூடியாச்சு, கூட்டிட்டு போ.
ஏங்க கண்ணை மூடுங்க.
ஆ சரி சரி, சாரி. ஏ லூசு, எங்கேயாவது கொண்டு போய் தள்ளி விட்டுறாத.
அதெல்லாம் இல்லை, பயப்படாதீங்க.
ஏ லூசு, கண்ணை திறக்கட்டா?
இருங்க இருங்க, அத்தை திறக்க சொல்லட்டா? ம் சரி சரி. ஆ கண்ணை இப்போ திறங்க.
ஏம்மா
மக்களே.
ஏம்மா
அழாத மக்களே, அதான் அம்மா வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு அழுதுட்டே இருக்க?
ஏம்மா, நீங்க என்கிட்ட பேசவே மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
அது எப்படி மக்களே உன்கிட்ட பேசாம இருப்பேன்? நீ என் பிள்ளை இல்ல, நான் பெத்த பிள்ளை. உன்கிட்ட என்ன கோவம் இருந்தாலும் கொஞ்ச நாள் தான். எப்பவும் உன்கிட்ட பேசாம எல்லாம் என்னாலே இருந்துட முடியாது, நீயும் இருந்துட மாட்ட. அழாத மக்களே.
எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நான் ஊருக்கு போகும்போது கூட நீங்க என்கிட்ட பேசவே இல்லை.
அதான் பேசிட்டோம்ல, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டே இருக்காத. அங்க பாரு, நீ அழுறத பார்த்துட்டு ஜனனி அழுதுட்டு இருக்கா.
ஏம்மா, உனக்கு என் மேலே கோவம் இருந்துச்சுன்னா என்னனாலும் அடினாலும் அடிச்சுக்கும். ஆனால் தயவு செஞ்சு என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதும்மா, எனக்கு கஷ்டமா இருக்கும். ஏம்மா, இனிமே என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதம்மா, என் கூட இங்கேயே இரு.
ராம், என்ன மக்களே இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டே இருக்க? அங்க பாரு, நீ அழுத பார்த்து ஜனனி எப்படி அழுகான்னு.
அம்மா ஜனனி பாவம்மா, நல்ல பிள்ளை. நீ நினைக்க மாதிரியெல்லாம் இல்லைம்மா. உன்கிட்டேருந்து என்ன பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டானெல்லாம் சொல்லி திட்டினா என்னை விட அவ தான் ரொம்ப வருத்தப்பட்டா.
தெரியும் மக்களே, அதனால தானே நான் பேசினேன். ஜனனி நல்ல பிள்ளைன்னு எனக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படியே சந்தோஷமா இருங்க. இப்ப ரெண்டு பேரும் அழத நிப்பாட்டுங்க. மக்கே கஷ்டமா இருக்கலாம் நீங்க அழுறத பார்த்தா. ஆமாம்மா, அழுறத நிப்பாட்டுங்க. ஜனனி கண்ணத்தோட
அம்மா நான் திருப்பி வெளிநாட்டு போனாலும் நீ ஜனனியை நல்லா பார்த்து போயிடலாம்.
பார்த்துப்பேன் மக்களே, அது எப்படி நான் பார்த்துக்காம இருப்பேன்? நம்ம பூமாரிய மாதிரி தான் ஜனனி எனக்கு.
அழாத ஜனனி, அந்த அம்மா நம்ம கிட்ட பேசிட்டாங்கல்ல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உங்க அம்மா பேசிட்டாவ, எங்க அம்மா என்கிட்ட பேசுறதே இல்லை. எங்க அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட பேசினா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எங்க அம்மாக்கு மட்டும் என்ன பிடிக்கவே செய்யாது. அழாதம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க பண்ணது அப்படி. நான் இப்ப குத்தம் சொல்ல விரும்பல. ஆனா கண்டிப்பா பெற்றவங்களுக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆமா ஜனனி, உனக்கு தெரியுங்களா அம்மா உன் கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு ஆசைப்பட்டாவன்னு. திடீர்னு நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு வந்து நின்னதுனால அவளுக்கு கோவம் இருக்கு. அவ கோவத்தை நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன்.
ஆமாம் ஜனனி, நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ வருஷம்னாலும் வெயிட் பண்ணி பெற்றவங்களோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருந்திருக்கலாம். நீங்கள் இப்படி பண்ணதுனால தானே. சரி, இப்போ நடந்தது நடந்து போச்சு, அதையே நினச்சி கவலைப்படாதீங்க. லட்சுமி அக்கா இப்போ பேசியிருக்காவல்ல, அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு நாள் சிந்து அக்காவும் உங்ககிட்ட பேசுவாங்க.
ஆமா, நான் எப்படியாவது உங்க அம்மையும் உன்கிட்ட பேச வச்சிருவேன். கவலைப்படாதம்மா, அழாதீங்க. ரெண்டு பேரும் கண்ணை தொடங்கி மக்களே, சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், போய் சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரி சிரிச்சுட்டே சந்தோஷமா இருங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை அழகா இருக்கும். ஆமா மக்களே, எப்பவும் சந்தோஷமா இருங்க. சீக்கிரமா ஒரு பேரனோ பேத்தியோ பெத்துதாங்க.
அடேங்க அப்பா, ஜனனிக்கு வெக்கத்தை பாருங்களேன்.
போங்கக்கா.
லட்சுமி அக்கா, எப்போ பாரு எல்லாரும் சொல்லக்கூடிய அதே டைலாக் சொல்லாதீங்க.
அது அப்படிதான் வரும் சின்ன பொண்ணே.
இம்மா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுமா.
நல்லா இருங்க மக்களே, எப்பவும் சந்தோஷமா இருங்க.
ராணியத்தே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க.
என்ன ராமு, எங்ககிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்க மாட்டீங்களோ? அடே நான் சும்மா சொன்னேன்டா, எந்திரிங்க. என் காலையெல்லாம் விழுந்து என் வயசை கூட்டி விடாதீங்க. ஜனனி ராம் எந்திரிங்க, நல்லா இருங்க.
இனி போங்க, ரெண்டு பேரும் கையை காலை மூஞ்சியை கழுவிட்டு சாப்பிடுங்க போங்க. இத்தே சித்தி நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். இல்லைம்மா, நாங்கள் சாப்பாடு வாங்கியிருக்கோம். வீட்லயே எல்லாரும் இருக்காவல்ல, அவங்களுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்ல. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அப்புறம் ஜனனி, சாயந்தரம் போல மூணு மணிக்கு ரெடி ஆகி நின்னுங்க ரெண்டு பேரும். ஆ சரி தே, நான் இவகிட்ட அந்த விஷயம் பற்றி சொல்லவே இல்லை. நீ சொல்லலையோ?
என்ன விஷயம்?
எங்கள் சித்தியே சொல்லுவாங்க.
ராம், உங்க ரெண்டு பேருக்கும் தலை பொங்கல்லாம், அதனால இன்னைக்கு உங்களுக்கு பொங்கல் படி கொடுக்கலான்னு இருக்கோம்.
பொங்கல் படியா? அப்படின்னா?
சரி அப்பச்சி, இந்த பையனுக்கு ஒரு முறையும் தெரியாது. தலை பொங்கல் அன்னைக்கு பொண்ணு வீட்டில இருந்து பொ- மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து பொங்கல் படி கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நீங்க பொங்கல் விடணும்.
இது இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமாத்தே, எதுக்கு தேவையில்லாத வீண் செலவு?
ரொம்ப எல்லாம் ஒன்றும் கொண்டு வர மாட்டோமா, சம்பிரதாயத்துக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம், அவ்வளோதான்.
இது எதுக்கு தே இதெல்லாம் போட்டு?
இருக்கட்டுமா, எங்க சந்தோஷத்துக்கு. கல்யாணம் தான் நாங்கள் பார்க்க முடியல, அஹ் இதையாவது பண்ணுவோமே.
சரி, இப்படியே சொல்லி எங்க வாயை அடைச்சிருங்க.
ஒரு மூணு மணிக்கு நாங்கள் வருவோம். அதுக்கு முன்னாடி ஜனனி எங்கள் வீட்டில் விட்டுட்டு நீ உன் வீட்டில் போய் நின்று அவளை ரெடி பண்ணி நாங்கள் கூட்டிட்டு வரோம், சரியா?
ஏன் தே, நான் ஜனனி கூட வரக்கூடாதோ?
அப்படி கிடையாது, அஹ் நீ நிற்கனா நின்று, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் நிற்கனா நின்று, நாங்கள் அவளை வந்து ரெடி பண்ணிட்டு கூட்டிட்டு வருவோம்.
சரி தே, அப்புறம் உங்க இஷ்டம்.
சரிம்மா, இப்போ நீங்கள் போய் சாப்பிடுங்க, லேட் ஆயிட்டலாம்.
ஆ சரி தே.
லட்சுமி வா, பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் பசியோட இருக்கும், வீட்டுக்கு போய் வேலை கிடக்கலாம். ஆ சரிக்கா, போவோம்.